ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, அம்மா அவர்கள் செவ்வாடை தொண்டர்களுக்குத்தான் முன்னுரிமை அளிக்கின்றார்கள், தெய்வங்களுக்கெல்லாம் கிடையாது. தெய்வங்கள் எல்லாம் அம்மாவுக்கு வந்து ரெண்டாம் பட்சம், செவ்வாடைக்காரன் தான் முக்கியம் அப்படின்னு அம்மா நினைக்கிறாங்க. அதே மாதிரி தான் அம்மாவுடைய நடைமுறையும் இருக்குது. இதையும் கனவின் மூலம் அம்மா காட்டுகின்றார்கள். ஒரு சமயம் மருதனுடைய கனவுல அம்மா காமிக்கிறாங்க, மகர ஜோதியை ஏற்றுவதற்காக சிவன் நம்ம அம்மா வந்து கூப்பிடுறாங்க. இப்போ ஐயப்பனும் கூட வர்றார். ஐயப்பன் அந்த அமர்ந்த நிலையில் இருப்பார் இல்லைங்களா, அந்த மாதிரி வர்றார். அது வரும்பொழுது அம்மா வாங்கம்மா, மகர ஜோதி வந்து ஏற்றி கொடுங்கம்மான்னு கூப்பிட்றாங்க. ஆனால் அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் நீங்களே பார்த்துங்க, எனக்கு தொண்டர்களோடு நிறைய வேலை இருக்குது என்று நம்ம ஆலயத்தில் அப்பொழுது பணி செய்த தொண்டர்களை பார்த்து, வா வா போய் உணவு கூடம் போய் பார்க்கலாமா, அங்கே அன்னதானமெல்லாம் ஒழுங்காக நடக்குதான்னு பார்க்கலாமா அப்படின்னு அம்மா வேக வேகமாக அங்கே போகிறாங்க. சிவன் வந்து கூப்பிட்டு அவங்க பதில் சொல்லியாச்சு. அதற்கு பின்ன அவங்க திரும்பியே பார்க்கல, சட்டையே செய்யாமல் அம்மா தொண்டர்களோடு தான் எப்படி போகிறாங்களாமா, தொண்டர்களோடு தோள் மேல் தோள் கை போட்டுக்கொண்டு அம்மா செல்கின்றார்களாம். எப்படி பாருங்க, அவதாரமாக வந்த தெய்வம் எவ்வளவு தூரம் கீழிறங்கி வந்து, நம்மளுக்கெல்லாம் தகுதி இருக்குதா சக்திகளை யோசனை பண்ணி பாருங்க, சத்தியமாக கிடையாதுங்க. ஆனால் தெய்வம் நம்மோடு அப்படி பாவிலையும் ஊடை நிலையும் ஊடு நூலும் பாவமுமே ஊடை நூலும் இப்படி சேர்ந்து பின்னி பிணைந்து இருக்குமா துணியில் இல்லைங்களா, அந்த மாதிரி அம்மா நம்மோட ஒட்டி உறவாடி பின்னி பிணைந்து இருக்கின்றார்கள் நம் குரு பகவான் பங்காரு தெய்வம் அவர்கள். ஓம் சக்தி.